ஏ, மாசா இருக்கீங்களே.
இங்க எடுக்காதடா, அங்க இருக்கும்.
கண்ணாடியில தெரியும்ல. மேகமலை ட்ரிப்பு.
என் போன்ல இருந்து ஸ்னாப் பண்றா.
கையெல்லாம் விரைக்குதே, குளிர்ல நடுங்குறோம். டக டக டகன்னு நடுங்குது, கையாலெல்லாம் நடுங்குது. ஃப்ரிட்ஜுக்குள்ள மணி இருக்கு. ஆனா மணி பாத்தீங்கன்னா 11 மணி ஆகுது. 11 மணி. மேகமலை ட்ரிப் நல்லா போகுது. பின்னாடி பாத்தீங்கன்னா வராங்க. செம்மையா இருக்கேடா. இங்க இருக்கவங்க மேல எப்படி இருப்பாங்க? ஆனா அப்பார்ட்மெண்ட் பிளேஸ் அது. செம்மையா இருக்குடா. இங்க வந்து வாழலாம் போலயே. ஏய், எல்லாம் விளையாடுறானுங்கடா. என்னடா எல்லாம் விளையாடுறானுங்க? சிலம்பாட்டமா? ஒரு வீட்டுல தான் தங்கணும்டா. பஸ் ஸ்டாப்மா இருக்கு. பஸ் ஸ்டாப் பண்ணி இருக்காது. மாடு, இந்த மாடு எப்படி மேலே ஏறி வந்துச்சுங்க? மலை மேல எப்படி ஏறி வந்துச்சு இந்த மாடுங்கெல்லாம்? வண்டியில கொண்டு வந்துடா.
எடுக்கிறியா?
ஆ. ஓய், மசா பண்ணுங்க. ஆ, டி, புரிச்சுக்குள்ள இருக்க மாதிரி இருக்குடா. புரிச்சுக்கு, புரிச்சு, புரிச்சு. ஓ, குளிருது, குளிருது, குளிருது. ஆ, ஒட்டி அடிச்சுன்னு வச்சுக்கிறேன் இந்த இடத்துல. ஆ, அப்படி இருக்கும். ஓஹா, வந்துட்டோம்டா. மேகமலை. ஓடே. ஆட்டி நொறுக்குதே. ஏ, கையை விட்டு எங்கிட்ட போய் விட்டாதுடா. கரெக்டா இருக்குமா? பேலன்சிங், பேலன்சிங் பத்தி பேசும்போதே இதான். என்ன அந்த ஆட்டம் ஆடுது?
பிரேக் அப் பாடுறேன்.
பாய், நல்லா இருக்குல்ல? நல்லாத்தே இருக்கும். River, river, it's mini river. இப்போ வந்து நம்ம ஏரிக்கு போக போறோம். அதாவது இறங்க போறோம் ஏரியில.
ஏய் என்னடா இது?
அந்த வரைக்கும்
புறா பாதை. ஏய் இது என்னடா அது? அபாண்டன்ட் பிளேஸாடா? அங்க இருந்து சவுண்ட் விட்டு இருக்காங்க பாரு. தெரியலையே. ஏய் ஊரா?
பாதை எங்கடா இருக்கு?
பாத்தீங்களா நண்பர்களே, இங்க வீடு எல்லாம் இருக்கு. வீட்டுல மக்கள் எல்லாம் வசிக்கிறாங்க.
கேமரா ஆன் பண்ணிட்டேன்.
ஆமா,
இல்லை
ஆட்கள்லாம் இருக்காங்க, இங்க இருக்காங்க. இந்த ஓரத்துக்கு போறதுக்கு எனக்கு பயமா இருக்குடா. இங்க எப்படா யானை வரும்?
எருமை மாட்டு சாணியா இருக்குடா.
எரும மாட்டு சாணியா?
ஆமா,
டேய் மாட்டு கொட்டம்டா. இது தெரியாம யானை சாணியுமா எரும மாடுன்னு.
ஏய் மாடு இருக்கா உள்ள?
எதுவுமே இல்ல, மாட்டு கொட்டம். அது மேய போயிருக்கு போல.
பாம்பு இருக்கா?
எங்கிட்டு போனே தெரியலடா பாது.
ஏய் கீழே பார்த்து போனா.
டேய் போடா.
ஏய் நான் உட்காருங்க போறேன் போறேன்.
நண்பர்களே இங்க பாருங்க, ஒரு அட்வென்ச்சர் பண்ண போறோம். இங்க சொல்லு, பயமா இருக்குடா. இவன் மலை மேல ஏறுற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கான்.
எங்கடா போகுது?
எங்கடா போகுது? இருக்கா? ஏய் இங்காண்டா, இங்கதான் இங்கதான், கரெக்ட் தான். இந்த பக்கம் தான் கூடி வரணும். ஐயோ ஏய் நொறுக்குதே, ஏய் நொறுக்குதே.
ஏ ஃபேமிலி இருக்காங்களா? கெட்ட வார்த்தை பேசாதீங்க.
இது கெட்ட வார்த்தை கிடையாது,
உட்கார வழினா என்னதுடா?
தெரியலையே.
தேனியில மட்டும் பேசாத.
தேனி பாஸ் அது, கெட்ட வார்த்தை பாஸ் இல்ல. அதான் வந்துட்டோம்.
குடும்பத்துக்கு தண்ணிக்குள்ள வந்துடாதீங்க. ஃபேமிலியோட வந்து எல்லாத்தையும் இங்கிட்டு கூப்பிட்டு வந்து
ஆறுமேடா நண்பர்களே, மஜாவான இடத்துக்கு வந்துட்டோம்.
ஏய் என் போன் இருக்குல்ல.
ஃபுல்லா செம்ம இடம். ரஜினிகாந்தா நீங்க?
வெளுக்க போற மாதிரி வீடியோவே இருக்கிறதுக்கு. லிங்கேசன் மாதிரி இருக்குடா.
லிங்கேசன். அம்மே இறங்கவே முடியல.
அந்த இப்போ
இப்படி போனாடா, இப்படி போகும்போது வீடியோ எடுக்கலாம். இப்படி மாத்தலாம்.
இந்த மாதிரி இந்த சைடுல நடக்கணும் தானே, செங்குத்தா இறங்கி உள்ள மாட்டிக்கிற போறீங்க. கேமரா ஆங்கிலே மாத்தி எடுக்கிறாங்க. ஏய் சட்டைக்குள்ள போச்சுடா. சி இதானாடா, கொஞ்ச நேரத்துல பயமாயிடுச்சுடா. டேம் இருக்குன்னு போட்டுருந்துச்சுடா, இல்லையா?
இல்ல அங்க போட்டிருந்தோம் இல்ல டேம் இருக்குன்னு. கீழே
கீழே போர்டுல டேம் இருந்துச்சு, இருக்கு டேம். ஒரு பாலம் தோண்டி ரெண்டு பக்கம் தண்ணி, அவ்வளவுதான். அதான் பிரிட்ஜ் அவனுக்கு. 50 ரூபா மட்டும் கொடுங்க, யானையை வீடியோ எடுத்துட்டு போய்.
அந்த யானை அப்படி நடந்து இங்கிட்ட வந்துச்சா கரெக்டா இருக்கும்.
போட்டோ எடுக்கிற மூடே இல்ல தெரியுமா?
ஆழமா எப்படி சொல்ற ஆழம்னு? இது வந்து நடு பிரிட்ஜு. அந்த ஆடத்தையும் செய்யும். முடியெல்லாம் ஒண்ணுதான்டா. இங்கே நிக்கிறாரு பாரு யானை. அந்த யானை இங்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும். எனக்குன்னா அப்படியே நடுங்குதுடா, டிக்கு டிக்கு டிக்குன்னு நடுங்குதுடா. எனக்குலாம் பிரிட்ஜு மாதிரி இருக்குடா.
வண்டியை தட்டி விட்டுற போறாங்க. வண்டியை தட்டி விட்டுற போறாங்க.
பிரிட்ஜுக்குள்ள இருக்கோமா நம்ம? ஓ, ஜூம்ல இருக்காதான் நல்லா மூஞ்சி.
வீடியோ வீடியோ
வீடியோ வீடியோ தான், video video தான், video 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 video. பார்த்தீங்களா நண்பர்களே, நம்ம வந்துட்டோம் மேகமலை.
போன போட்டுறாத.
போனா போட மாட்டேன்.
இல்ல போட்டுறாத, கீழே போட்டுறாத.
ஏன் நம்ம நண்பர்கள் வியூ பாயிண்டே கிடைக்கல. ஏய், இந்த இருக்குடா வியூ பாயிண்ட். மேகமலை தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த போர்டத்தை சொன்னேன். இப்போதே மேகமலை உள்ள இதென்னா போர்டு? சூரிய அருவியா? ஓ, இங்கிட்டு போறதுக்கு. அடுத்து சூரிய அருவி விளாக் தான்டா. டிசைனா இருக்கேடா.
இடிச்சிருக்கு
Low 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 பட்டை பட்டை ஆன் பண்ணாம இருப்பாங்க.
இல்லையா?
போடா குண்டாய் வேணாம் போடா. எல்லாம் சௌக்கியமா? பிரேக் போடுறேன். பிரேக் ஓட்டுறாங்க.
எஸ்டேட் எஸ்டேட் இது மேல ஏறா என்ன?
மேல தானே டவர் ஆகி. கீழே பாரு, கீழே பாரு. ஏய், நீ ஏன்டா கத்துற? நான் வேற ஏதாவது வந்துச்சு நினைச்சேன்டா. நண்பர்களே பாருங்க, நீங்க எடுக்காதீங்க. இதெல்லாம் கரெக்டா மூடிக்க போச்சு. போட்டுக்கோங்க.
பாருங்க.
எந்த பக்கம் பாக்குறதுனே தெரியலையே. குளிருதுங்களே, நடுங்குங்களே. எல்லாம் இங்க இருந்து போட எடுத்துருக்காங்க. இங்க பாரு, பாருங்க எல்லாம் அங்க இருந்தா போட எடுத்து.
இங்க இருந்து போட்டோ எடுப்போமா?
இல்ல ரெண்டு ரெண்டு இருக்காங்க. ஓகே, சூப்பர் சூப்பர். போட்டோ ஷூட்டுதே எல்லா இடத்துலயும். ஹைவே டவுன் பஞ்சாயத்து. இங்க பாரு, நதியே நதி ஒளியே. இங்கதான் யானை தண்ணி குடிக்க வரும்ல.
ஏரிடா, ஏரியில யானை தண்ணி குடிக்க வருமா? மசா பண்ணுங்கள் மஜா. என்ன கை கட்டியா? சமாஜா வருதே, வருது வருதே. ஓ சூப்பரு. ஓரத்துக்கு போட்டு மொத்தமா போயிடாதடா, பயமா இருக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதான் என்னது மேகமலை. வேற அங்கிட்டு போட்டோ எடுக்கிறாங்க எல்லாம். கூட சேர்ந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்
நீ தானே போடல.
வரும்போது ஹெல்மெட் போடாம போலீஸ் மாட்டிக்கிட்டோம். ஆனா விட்டாங்க. ஓ, இங்க நம்ம ரூல்ஸே இல்ல தம்பி. நோ ரூல்ஸ் நோ ரெகுலேஷன் அப்படின்னு போட்டு போக வேண்டியது. என்னடா இது கீழே அதான் வருது. ஓ, இதான் லாஸ்டாடா. அந்த இடத்துக்கு தெரியும். அந்த ஒரு இருக்கு, அங்கேயும் மரத்தை வச்சுட்டாங்க. எல்லாருமே மரம். இதுல டேமுடா. உள்ள போலாமாடா?
போலாம்.
இங்க இருந்து தண்ணி போயிட்டு இருக்காடா.
இங்க தண்ணி விழுகுது.
ஆமா, ரெண்டு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் தண்ணி வருது யானை. ஆமாண்டா, நல்லா இருக்கேடா. நல்லா இருக்கு. டிசைனா இருக்கு. வளைஞ்சுக்கிட்டே இருக்கு. ரீச் பாயிண்ட்னு ஒண்ணு இல்லையா? இல்லையா, அங்க இருக்குடா. நண்பர்களே, இப்ப நம்ம வந்து யானையை பார்க்க போறோம். யானை நான் தான் கண்டுபிடிச்சேன். எங்கடா காணா? டேய், எந்த பக்கம்டா? டேய், அந்த பக்கம்டா. அப்படியே பேக் சைடுடா. நாங்க வந்து யானையை பார்த்துட்டோம். யானையை பார்த்துட்டு அங்க வந்து அவர் வந்து பார்க்க கூடாதுட்டாரு. சரி, பார்க்க கூடாது, இல்ல அங்க நிக்க கூடாது, டைம் ஆயிடுச்சு. அப்புறம் இப்ப வந்து இப்படிக்கா சுத்தி அப்படிக்கா போய் யானையை பார்க்க போறோம். இந்த இடமா?
இதுல இருக்கான்னு பாரு.
இதுல இல்ல. ஏய், அங்கதான்டா அழகா ஒரே ஒரு யானை, சிங்கிள் யானை. இங்க ஒரு யானை சாணி கூட இருக்கு. நான் சொன்னேன், இங்க யானை தண்ணி குடிக்க வரும்டா. இடத்த பத்தி எங்களுக்கு தெரியாதா?
அது இங்க வாழை தூக்கி திருப்பி எடுத்து போகுதுடா.
பேரு செதறாங்க.
இல்ல அங்கிட்டே இருக்கு.
ஆமா, அங்கிட்டே இருக்கு. நீங்க போனா
இப்போ ரோட்டுக்கு அங்கிட்டு வந்துச்சுன்னா
அந்த பக்கம் தான் அப்படி சுத்தி இப்படி போகுது. நண்பர்களே, மேகமலை வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். டாட்டா.